லைவ்ல வந்து பெஸ்ட் ஒர்ஸ்ட் வந்துட்டு சூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த இதுல வந்து எனக்கு சௌந்தர்யா பண்ணது சுத்தமா அதுல வந்து எனக்கு ஈடுபாடே இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா எதுக்குடா இப்படி பண்றாங்க? இதே வந்து அந்த இடத்துல வந்து வேற ஆளு இருந்து Raanav பதிலா வேற ஆளு இருந்திருந்தா செம்மையா வந்துட்டு அங்க ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு தான் சொல்லலாம். என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு இருபது பேர் தான் பாக்குறாங்க, அந்த இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இல்லைன்னா ரொம்ப எனக்கு ஒரு டிசர்வா ஆகுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அண்ட் அதை மட்டும் பண்ணியிருக்கேன். என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து சௌந்தர்யா வந்துட்டு நம்ம Raanav வந்துட்டு பெஸ்ட் ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல சொல்றாங்க. என்ன என்ன காரணத்தோட சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அவன் வீட்டுக்கு வந்ததே வேஸ்ட், அவன் வந்துட்டு எதுக்கு தான் வந்தான்னு தெரியல, எப்பா பாரு எங்கேயாச்சும் போய் அப்படி நான் இப்படி நான் அப்படி அப்படியே அவன் வந்துட்டு நான் இன்னசென்ட், நான் ஒரு அப்பாவி, நான் வந்துட்டு காதல் கதை எங்கேயாச்சும் சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அப்படியே உங்க அவங்க சொன்ன ஆட்டிடியூட் வந்துட்டு சத்தியமா சொல்றேன், வேற ஆளா இருந்தா வரைக்கும் வந்துட்டு அவங்க ஒரு ஆன் ஃபயர் மூடு வந்துட்டு நடந்திருக்கும். அது வந்து தரமான ரிப்ளை. இதே Deepak இருந்தா, முத்துக்குமார், அருண் இந்த மாதிரி ஒரு ஆள்லாம் விஜய் விஷாலா இருந்தா இன்னும் பயங்கரமா வந்துட்டு வெடிச்சிருக்கும்னு தான் சொல்லலாம். ஏன்னா எதுக்கு அப்படிதான் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவர் வந்துட்டு சத்தியமா சொல்றேன், அருண் Raanav வந்துட்டு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பாவமா இருக்குது. ஏன்னா அவர் வந்துட்டு இப்பெல்லாம் அவர் வந்துட்டு இன்னசென்ட் தான் ஒரு ஒரு மாதிரி இருக்காரு. ஆனா வந்துட்டு அவர் வந்துட்டு ரொம்ப பாவமா தான் எனக்கு தெரியுது. தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அவர் வந்துட்டு ரொம்ப சேவ்டு பண்ணலாம், மக்களால் ரொம்ப சேவ்டு பண்ணலாம். ஏன்னா உள்ள இருக்கவங்க வந்துட்டு அவனை வந்துட்டு காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து அவருக்கு வந்து அது தெரியல. அது வந்துட்டு அவர் வந்து எதா இருந்தாலும் அசால்ட்டா போயிடுறாரு. எது சொன்னாலும் வந்துட்டு அது ஒரு அந்த ஒரு அக்ரியே இல்லாத மாதிரி. எப்படின்னா நீ வந்துட்டு சொல்ற, நீ சொல்லிட்டு போடா, உன் பிரச்சனை தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆனா சித்து விழாக்கள் வந்து நீ வரியா போ, போறியா போ அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு இதை வந்து சொல்லியிருப்பார்ல, அது மாதிரி தான் எனக்கு Raanav வந்து தோணுது. நீ என்ன வேணா திட்டுறியா நீ திட்டு, நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்துட்டு இப்படிதான்டா, நான் வந்துட்டு அமைதியா இருப்பேன், நல்லபடியா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு இதை வந்துட்டு காம் பாக்குறது வந்துட்டு காமிக்க முடியுது. ஆனா சௌந்தர்யா வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஆட்டிடியூட் பண்றது, இந்த மாதிரி வந்துட்டு அப்படியே இப்படி சொல்லிடுறது அப்படிலாம் வந்துட்டு எனக்கு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. எதுக்கு தான் அப்படி பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. அதை வந்துட்டு குறைச்சிக்கிட்டா சௌந்தர்யாக்கு மேபி வந்துட்டு இன்னும் நல்லா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதே வந்துட்டு அதே மாதிரி வந்து ரிப்பீட்டடா பண்ணியிருக்கும் போது வந்து அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நெகட்டிவ்ல வந்துட்டு போய் அமையுமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இதுல வந்துட்டு எல்லாத்தையும் போயிட்டு லவ் ஸ்டோரி சொல்லிட்டு அதை வந்து அவங்களுக்கு வந்து ஃபீல் ஆக்கி விட்டுட்டு இது எதுக்கு தான் பண்றாரு, இவர் வந்துட்டு உள்ள வந்ததே வேஸ்ட், உள்ள வந்துட்டு உள்ள வந்துட்டு தான் எதுவும் பண்ணல, டாஸ்க்லாச்சும் எதாவது பண்ணலாம்னு பார்த்தா அதுலயே வந்து மூளை சுத்தமா அவங்களுக்கு வேலை செய்யல, மூளை இருக்குதானே தெரியல அவனுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி வேர்லாம் வந்துட்டு யூஸ் பண்ண வந்துட்டு என்ன பொறுத்தவரைக்கும் தப்பு. மூளை இருக்குதா இல்ல அப்படிங்கிறது இவங்க வந்துட்டு சொல்றது வந்து இவங்க வந்துட்டு ஒன்னும் டாக்டர் கிடையாது, டாக்டருக்கே அந்த மூளை இருக்குதா இல்லையாங்கிறது வந்துட்டு சொல்றது வந்து இவங்களே வந்துட்டு டாக்டரே சூஸ் பண்ண முடியாது. இதுக்கு வந்துட்டு உங்க மூளை இல்ல மூளை கட்டவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றதெல்லாம் என்ன பொறுத்த வரைக்கும் ராங்கான மேட்டர் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. சௌந்தர்யா வந்து இதை குறைச்சிக்கிட்டு Raanav வந்துட்டு கொஞ்சம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி இன்னும் பேசுறதுக்கு தொடங்கினா எனக்கு நல்லா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சௌந்தர்யா பத்தி உங்க ஒப்பீனியன் தான் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அவங்க சரியா பேசியிருக்காங்களா இல்ல வந்து அவங்க அவங்க வந்துட்டு பேசல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் தெரியும். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.